Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கேர்டேக்கர் செம மாஸ் பண்ணிட்டாப்புலன்னு சொல்லலாம். மொத்த குடும்பத்தையும் சாரதாலேருந்து எல்லாரையும் அலற விட்டுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் கேர்டேக்கர் வந்து ஆட்டோலேருந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்தோன்னே அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன மேடம் பத்தலை அப்படின்னோடனே பலாருன்னு ஒரு அடியை போட்டு இது போருமா அப்படின்னு கேட்டதுக்கு போருமா, கரெக்டாக நியாயமாக காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே கரெக்டாக ஸ்வேதாவோட அம்மா வந்து நில்லு, எதுக்கு நீ வர இங்கே, இல்லை வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க ஆதி சார் அப்படின்னோடனே உன்னெல்லாம் வேலைக்கு கூப்பிடல, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டுக்கும் ஏமா நவருமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தோடனே அறிவு வந்து நிப்பாட்டுறாங்க. எதுக்கு நீ வீட்டுக்குள்ளே இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வர அப்படின்னு கேட்டோன்னா நான் எங்கே அழைச்சிட்டு வரேன், அவங்க மட்டுக்கும் வராங்க அப்படிங்கிறப்ப இங்கே ஸ்வேதாவும் வந்து கேட்குறாங்க, எதுக்கு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் வரீங்க, வீட்டை விட்டு போங்க அப்படின்னா, இந்தம்மா உங்ககிட்டலாம் எனக்கு பேச்சு கிடையாது, என்னை வர சொன்னது ஆதி சார், அவர் தான் வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு, எதுவாக இருந்தாலும் நீ நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். ஆமாம் நீங்களாம் யார் தண்டசோறு சாப்பிட்றவங்களா அப்படின்னு கேட்காம நக்கல் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னா கடுப்பாயிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இப்போ தான் வந்துட்டு என்ன இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, நான் எதுக்கு பயப்படணும், உங்களை பார்த்தா என்ன எனக்கு என்ன பயமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே சாரதாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு யார் இவங்க அப்படின்னோடனே இல்லை ஆதி வேலைக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே பாரதி வராங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா உங்கள் பேர் தானே பாரதி? ஆமாம், யார் நீங்கள் அப்படின்னு. பார்த்தீங்களா குடும்ப பொண்ணுன்னா இப்படி இருக்கணும், எவ்வளோ சாஃப்டாக கேட்குறாங்க. அதை விட்டுட்டு இவங்க கேட்குறாங்க பாருங்கள் ஒரு கேள்வி, பார்த்தாலே தெரியுது இவங்க லட்சணம் அப்படின்னு. என்னம்மா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, நீ வாய் விட்டிங்கன்னா நானும் பதிலுக்கு வாய் விடுவேன், ரொம்ப பேசுனா கையும் நீளும், பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னோடனே சாரதா வந்து கடுப்பாகிறாங்க. கரெக்டாக வந்து ஆதியும் வந்தோடனே இல்லை நான் தமிழை இப்போ கேர்டேக்கர் வந்திருக்கேன், அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆதி சொன்னோன்னே, என்னப்பா இவ பேசுகிற இதுவும் சரியில்லை, தோரணையும் சரியில்லை, என்னப்பா எதுக்கு இவ வந்தோடனே இடக்க முடக்கா பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு. எதுக்குப்பா ஆதி வர சொல்லியிருக்க அப்படின்னோன்னா, அது ஒன்றும் இல்லைம்மா, தமிழ் வந்து அடிக்கடி கீழே விழுந்துடுறா, தலையில் வெள்ளம் அடிப்படுது இல்லை, ஸ்வேதா வேறு ஸ்பெஷலாக கவனிக்கணும்ல, அதனால தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அவங்க பார்க்குறதுக்கு தான் இப்படி இருப்பாங்க தவிர ரொம்ப சாந்தமான ஆளுங்கம்மா, அன்பாக பழகிட்டேன்னு வச்சுக்கோங்க கடைசி வரைக்கும் ரொம்ப பா ஜாக்கிரதையாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏம்மா தேவையில்லாமல் வம்புலாம் இழுக்க போகிறேன், என்கிட்ட வந்து பா குழந்தைய பார்த்துக்க போகிறேன், அதுக்கு இடையில யாராவது பிரச்சனை வந்தாலும் இந்த வளர்ந்தவனாக இருந்தாலும் சரி, இந்த இங்கே நிற்கிற இந்த குட்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அப்படி அடித்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்க போகிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, என்ன பாரதி கேர்டேக்கர் எப்படி இருக்காங்க அப்படின்னோடனே, ஆ நல்லா பார்த்துப்பாங்க போல் அப்படின்னப்ப கரெக்டாக தமிழ் வந்துடுவாங்க. தமிழ் பாப்பா வந்தோடனே தமிழ் பாப்பாவுக்கு, ஓ இவங்க தான் உன்னை பத்திரமா பார்த்துக்க போகிறாங்களா அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு சாக்லேட் பிடிக்கும்ல அப்படின்னு டக்குன்னு மேஜிக் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ராணி வந்து சாக்லேட் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு மேஜிக்லாம் தெரியுமா? எல்லாமே தெரியும், உனக்கு பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னா, ஐயா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க ஆதி, பார்த்தியா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, ஆஃபீஸ் போகிற போயிட்டு வந்து லீவை சொல்கிற, ஒன் வீக் வந்து நம்ம டூர் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்ன விஷயமா திடீர்னு லீவ் வேணும்னு கேட்டிருக்கேன், அதுவும் ஒரு வாரம் அப்படின்னோடனே, இல்லை நானும் ஹஸ்பண்டும் வந்து டூர் போகலான்ட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, அப்படியா விஷயம், ஆனால் வந்து பாஸ் கிட்ட கேட்டாவது கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நீ ஸ்வேதா கிட்ட கேட்டேன்னா கொடுக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்றப்ப சரி போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே எனக்கு ஒன் வீக் லீவ் வேணும், எந்த தைரியத்தில் நீ எல்லாம் வந்து லீவ் கேட்டுக்கிட்டு இருக்க, அதுவும் என்கிட்டயே அப்படின்னோடனே, ஏன் அவங்க கம்பெனியில் ஜாயின் பண்ணால் நான் லீவ் போடக்கூடாதுன்னு என்ன சட்டமாக இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உனக்கு மெயில் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஓ அவ்வளோ பெருசாக பேசுகிறீங்களா, சரி முதல்ல போயிட்டு இந்த கேஷை வந்து அக்கௌண்ட்ஸில் வந்து டெபாசிட் பண்ணிடுங்க பேங்க்கில் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஊருக்கு போகலாம், எங்கே வேணாலும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பைக்கில் கிளம்பலான்னு போகிறவங்கள பைக்கில் போகக்கூடாது, உங்களை வந்து கம்பெனியில் காரில் தான் போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்போயே பாரதி வந்து கொஞ்சம் உஷாராயிருக்கலாம். சரின்ட்டு உஷாராகாமல் இந்த பக்கம் காரில் போகிறாங்க. போகிறப்ப கரெக்டாக ஸ்வேதா இன்ஃபார்ம் பண்ணோன்னா கரெக்டாக வண்டியை வந்து குறுக்க நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா பாரதிக்கு வந்து புரிஞ்சு போச்சு. உடனே கேஷை வந்து காருக்கு அடியில் சீட்டுக்கு அடியில் ஒளிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாரதியை வந்து கையில் பொருளை வச்சு மிரட்டுறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பாரதியை டக்குன்னு தள்ளி விட்டுட்டு காசை வந்து எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணுறேன்னு தெரிலன்ட்டு பாரதி வந்து வேகமாக ஆஃபீஸுக்கு வராங்க. வந்தப்போ வந்து ஸ்வேதா கிட்ட பார்க்கணுங்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆகிப்போச்சு அப்படின்னோடனே, என்ன இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னோடனே முதல்ல அவங்ககிட்ட சொல்லி சமாளிப்போம் அப்படின்னோடனே பாரதி கிட்ட வந்து எல்லா விஷயமும் சொல்கிறா. என்ன காசை எடுத்துக்கிட்ட போல், ஆமாம் உன்னெல்லாம் வந்து அக்கௌண்டண்ட்டாக வச்சா ஒரே நாளில் வந்து மொத்த கேஷையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டே இல்லை அப்படின்னோடனே, நான்லாம் அப்படிலாம் எடுத்துக்கல, நீ தப்பாக பேசுகிற அப்படின்னோடனே, நான் எல்லாம் சரியாக தான் பேசுகிறேன், இந்த இப்படி பிரச்சனையை இப்படி டீல் பண்ணால் சரியாக வராது, நான் போலீஸை வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. வந்தோடனே வந்து பாரதியை பார்த்துட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா இங்கே ஸ்வேதான்னு இருக்காங்களே அப்படின்னப்ப ஒன்றும் பேச முடியாமல் பாரதி வந்து பதட்டத்தில் தடுமாறுறாங்க. கரெக்டாக ஸ்வேதா வந்து இவங்க தான் அக்கௌண்டன்ட்டு, இவங்களை வந்து நீங்கள் விசாரிக்கிறபடி விசாரிங்க, எல்லா காசும் மொத்தமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி மேலே பழியை தூக்கி போட்டு விட்டுறாங்க. ஆனால் பாரதி நான் தான் இந்த கம்பெனியோட பாஸோட ஒய்ஃபுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், அதை சொல்லாமல் வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. பாரதியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட முடியுது.